அம்மா
ஐயா,
தமிழ் பணிச்செம்மல் கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதனுக்கு அவர் தொடக்க கவிதை வாசிச்சு தொடங்கி வைப்பார். அப்புறம் அது வரிசையா.
ஐயா தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒரு எங்களோடு இணைந்து பணியாற்றினாலும் நாங் எங்களை விட முழுமையாக அதில் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். ஐயா அவர்களை முதலாவதாக கவிதை பாட அழைக்கிறேன்.
வணக்கம் அம்மா, நன்றி. தமிழே அமுதே வருவாய், தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய்.
ஐயா வணக்கம்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகம் இணைந்து நடத்தும் அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி மற்றும் ஜெர்மனி தமிழறி வானொலி ஒலி ஒளிபரப்பு வரும் உத்தமர் காந்தியின் எழுபத்தி ஐந்தாவது நினைவு நாள் உலக சாதனை நிகழ்ச்சி எழுபத்தஞ்சு. இன்றைய நிகழ்ச்சியாக கவியரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்டோருக்கும் கவியரங்க தலைமைக்கும் பங்கேற்று பாப்படைக்கும் பாவலர்களுக்கும் காணொலியை காணுகின்ற கேட்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர். கவியரங்கை தொடங்கி வைக்கும் முகத்தான் என் கவிதையை வழங்குகிறேன். வாய்மையே வெல்லும். பொய்மை தன்னை பற்றினாலே பொய்மை தன்னை பற்றினாலே பற்றி தொடரும் தீயவையாம். மெய்மையும் மனமும் திரியும். மெய்மையும் மெய்மையும் மனமும் திரியும். மேதினில்தாம் ஒழிந்திடுவார். பொய்யோடு சில பழக்கங்கள் பற்றினாலும் காந்திக்கு பொய்யிலிருந்து மீண்டாராம் ஹரிச்சந்திரன் நாடகத்தாலும். தப்பை செய்த போதிலுமே தப்பை உணர்ந்து தந்தையிடமே, தப்பை செய்த போதிலுமே தப்பை உணர்ந்து தந்தையிடமே தப்பாமல் தப்பை எடுத்தால் தகவாய் தெரிவித்து வருந்த, தப்பை செய்த போதிலுமே தப்பை உணர்ந்து தந்தையிடமே தப்பாமல் தப்பை எடுத்தால் காந்தி தகவாய் தெரிவித்து வருந்த அப்பாவும் இதனை அறிந்து அரவணைத்து ஆதரித்தாராம். அப்போதிலிருந்தே வாய்மையென்றோ வாய்மொழியாக ஆனதுவாம் காந்திக்கு. வாய்மை வழியில் இறுதிவரை வாழ்ந்து காட்டிய காந்தி மகான்.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா
வாய்மையோடு அகி வாய்மையோடு அகிம்சையும்
மேல மூவாயிரத்தி ஐநூறு ரூபா.
வாய்மையோடு அகிம்சையும் வாகாய் படைத்தார் அகிலத்தில். வாய்மைக்கு வடிவம் உண்டா? வாய்மைக்கு வடிவம் உண்டா? வாய்மை நலமாய் மகிழ்ச்சியோடு வாய்மையும் தூய்மையாய் கூறும் வாய்மையின் வடிவம் காந்தி. வாய்மையின் வடிவம் காந்தி. உண்மைக்கு சோதனைதான் உலகத்தில், உண்மைக்கு சோதனைதான் நித்திலத்தில் நியதியாம். எத்தனை சோதனைதான் வந்துற்ற போதிலும் அத்தனையும் வென்று உண்மையே வெல்லும் இத்தரணியில் உணர்த்தியவர் அகிம்சை வழி அண்ணலாம் காந்தி மகான். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், வாய்மையும் அப்படித்தான். வாய்மையை சுட்டாலும் ராம் ராம், வாய்மையை சுட்டாலும் வாய்மையே பிறக்கும். அதுதான் வாய்மை. வாய்மை கொண்ட நேர்மையான வாய்மை வார்த்தை வெல்லும் வெல்லும் என்றும் வெல்லும். வாய்மை கொண்ட நேர்மையான வாய்மை வார்த்தை வெல்லும் வெல்லும் என்றும் வெல்லும். சொல்லும் சொல்லும் சொல்லுகின்ற சொல்லும் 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 ஒல்லும் வகையால் நன்மை செய்யும் நம்மை உயர்த்தும் உண்மை என்றும் வெல்லும் வெல்லும். வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
ஐயா, மிக ஒரு அருமையான கவிதையை வாசித்தீர்கள்.
சொல்லுங்கம்மா. நன்றி அம்மா.
வாயிலிருந்து வாய்மையிலிருந்து பொய்யிலிருந்து திருந்தினார் வாய்மையை பெற பொய்யிலிருந்து திருந்தினார். ஹரிச்சந்திர நாடகத்தை வாய்மையோடு வாழ்ந்து காட்டினார். வாய்மையின் வடிவம் காந்தி. என்ன ஒரு அழகான உருவகம்! வாய்மையே காந்தி என்று கூறிவிட்டீர்கள். வாய்மை கொண்ட நேர்மை வார்த்தை என்றும் வெல்லும். இது அன்றும் இன்றும் என்றும் உண்மை என்பதை பறைசாற்றி கூறிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன்.
மகிழ்ச்சி அம்மா. நன்றி, நன்றி அம்மா.
நன்றி.